அனைவருக்கும் வணக்கம். சிக்கி தவிக்கும் திமுக, முட்டு கொடுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுக பாஜக கூட்டணி ஜெல்லாகாத கூட்டணி, இந்த கூட்டணி திமுகவினுடைய வெற்றியை தான் உறுதி செய்யும் சொல்லிட்டு பரவலாக பேசுகிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க விடமாட்டேன், என்னுடைய தலைமையில தான் கட்சி இயங்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதனுடைய விளைவு மறுபக்கம் ஒரு மெகா கூட்டணி உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழத் தோன்றுகிறது. முதலாவதாக சிக்கி தவிக்கும் திமுக. பொல்லாத ஆட்சி, அதற்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி. பொல்லாத ஆட்சி, அதற்கு அண்ணா பல்கலைக்கழக சம்பவமே சாட்சி. பொல்லாத ஆட்சி, அதற்கு டாஸ்மாக் அமலாக்கத்துறை ரைடே சாட்சி. இப்படி தொடர்ச்சியா சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படித்தான் திமுக இன்னைக்கு சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி சிக்கி இருக்கக்கூடிய திமுகவை மொத்தமாக கபலீகரம் செய்வதற்கு அண்ணா திமுகவிற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியாக பயன்படுத்தினாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சரியாக பயன்படுத்தலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி அறுபத்தைந்து பேர் உயிரிழந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது கூட ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமாக அந்த ஒரு நாள் நான் தான் எதிர்க்கட்சி தலைவர் என்பதை உறுதி செய்யும் விதமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் செய்தாரே ஒழிய, அதிலிருந்து திமுக ஆட்சி விரட்டியடிக்கப்பட வேண்டும், தீய சக்தி திமுக முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற குரலை அவர் முன்னெடுக்கல. அதற்கு பின்பு அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரம் வரும்பொழுது கூட மிகப்பெரிய அளவில் போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ அவர் முன்னெடுக்கல. பெயரளவில் நாங்கள் ஒரு எதிர்க்கட்சி, நான் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறிய அளவில், இன்னும் சொல்லப்போனால் கண் துடைப்பிற்கு கண் துடைப்பிற்கு ஒரு சில போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுத்தாரே ஒழிய முழுவதுமான ஒரு போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை அவர் முன்னெடுக்கல. தற்பொழுது டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை நடத்திய அந்த ரைடில் ஏறக்குறைய ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆயிரம் கோடி ரூபாய் கேஸாக வச்சுருந்தாங்களா, இல்லை அக்கௌண்ட்ல இருந்ததா, அது யார் சொல்லி அந்த தவறு அங்கே நடந்தது, இல்லை அந்த மேலாளருக்கு தான் முழுவதுமாக பொறுப்பாக இருக்கிறதா, அந்த மேலாளரை இயக்கியது யார் என்று அடுக்கடுக்கான கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மேலாளருக்கும் ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களுக்கும் இல்லை உயர் பதவியில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்கின்ற அந்த கேள்வியெல்லாம் அடுக்கடுக்காக எழ தோன்றுகிறது. அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன பண்ணியிருக்கணும், தொடர்ச்சியாக தங்களுடைய கேள்விகளை துப்பாக்கியிலிருந்து வரக்கூடிய தோட்டாவை போல துளைத்திருக்க வேண்டும். அப்படி துளைத்திருந்தா இன்னைக்கு திமுக ஆட்சி தமிழகத்தில் தள்ளாடி கொண்டிருக்கும். அப்படி தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவது எளிமையாக இருந்திருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, திமுக ஆட்சி முழுவதுமாக இன்னும் ஒரு வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதற்காக திமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி முட்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்திற்கு போய் ஆட்சி மாற்றத்தை, அதாவது திமுகவிற்கு விடை கொடுத்து அதிமுகவை என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகிக்க செய்து என்டிஏனுடைய ஆட்சி தமிழகத்தில் அமையும் என்று பாஜக நினைத்துக் கொண்டிருக்கிறதே, ஆனால் அது பகல் கனவாகத்தான் போகும் என்பது அதிமுக தொண்டருடைய நிலைப்பாடு. ஆமாங்க, அதிமுக தொண்டருடைய நிலைப்பாடே அதுதான். எங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்குங்க உண்மையா இருந்தாரு? யாருக்குமே உண்மையாக இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்னைக்கு பாஜக தன்னை நம்பி இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், இவர்களை போன்றவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு இன்னைக்கு இருபது சதவீதம் வாக்கு வச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லிட்டு அந்த இருபது சதவீத வாக்கும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைக்காக விழுந்ததா என்று பார்த்தால் அது கிடையாது. இரட்டை இலைக்கு என்று இருக்கக்கூடிய அந்த வாக்கு, அதே போல பாரம்பரியமாக அதிமுகவிற்கு தான் வாக்களிப்போம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய வாக்கு, அதே போல பாஜக வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்களுடைய வாக்கு, இப்படியெல்லாம் அந்த இருபது சதவீத வாக்குக்குள்ளாக பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு பாஜக என்ன நினைச்சிட்டாங்க, இன்னைக்கு இருபது சதவீத வாக்கு வச்சிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம கூட கூட்டணிக்கு வந்துட்டாரு, ஆகையினால ஓபிஎஸ் அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ நமக்கு தற்சமயம் தேவையில்லை என்பது போல அவர்கள் நடந்து கொள்வதாக அதிமுக தொண்டர்களே நினைக்கிறாங்க. அப்ப பாஜகவை நம்பியிருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு பாஜக லாயலா இல்லை, உண்மையா இல்லை, தங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்க வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தோம் அப்படின்னாலும் தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னுடைய நிலைக்கேற்ப முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடியவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதை தொடர்ச்சியாக நம்மளே பதிவு செஞ்சிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவிற்கே விபூதி அடிச்சவர் தானே இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வர பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம்னு சொல்லி சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வந்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தற்பொழுது கூட பாஜக கூட்டணியிலிருந்து எப்படி நம்ம வெளியேறுவது, வேறு கட்சிகள் நம்ம கூட கூட்டணிக்கு வர தயாராக இருக்கிறாங்களா என்பதை திரைமறைவுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி கொண்டிருப்பதாக தான் சொல்றாங்க. அதற்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாஜக சேர்ந்துட்டாங்க. மறுபக்கம் முன்னாள் முதலமைச்சர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அமமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய நிலைப்பாடு என்ன என்கின்ற கேள்வி ஓராயிரம் கேள்விகளாக முன்வந்து நின்று கொண்டிருக்கின்றன. அவங்க வந்து அரசியலிருந்து நாங்கள் வந்து விலகிக் கொள்கிறோம், இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருப்பதற்கு நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ண வர்றோம்னு சொல்லிட்டு இந்த காலத்திலேயே வரமாட்டாங்க. ஏன்னா துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருந்த வேண்டுமே ஒழிய உண்மையாக தொண்டர்களுடைய நலனுக்காக, தமிழக மக்களுடைய நலனுக்காக துணை நின்ற ஐயா ஓபிஎஸ் அவர்களோ அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களோ இறங்கி வர வேண்டும் என்கின்ற அவசியம் இங்கு இல்லை. மறுபக்கம் தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்க வேண்டும் என்பதில் தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் சந்தர்ப்பவாத கூட்டணியாக சுயநல கூட்டணியாக, பொருந்தா கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது என்பதையும் தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் உருவாவதற்கு முன்பாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைத்திருந்தால் பாஜக மீது ஒரு நல்ல ஒரு மரியாதை வந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக இன்று பிளவுபட்டு இருப்பதற்கு ஏதோ ஒரு வழியில பாஜகவும் காரணம். அப்படி இருக்கும் பொழுது அதிமுக பிளவுபட காரணமாக இருந்த பாஜகவே இன்று அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தியிருக்கிறது. அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவோடு பாஜகவும் கூட்டணி வைத்திருக்கிறது. இது நம்பத்தகுந்த கூட்டணி, நம்பிக்கையான கூட்டணின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் வாக்களிச்சிருப்பாங்க. ஆனால் இது ஒரு சுயநல கூட்டணியாகவும் பொருந்தா கூட்டணியாகவும் தான் மாறிடுச்சு. இன்னும் கீழ்மட்டத்தில் போய் கேட்டா அப்படின்னா அதிமுக நிர்வாகிகளும் பாஜக நிர்வாகிகளும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய பூத்தளவில் சொல்றோம், பூத்தளவில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் ஜெல்ல ஆகலை, ஜெல்ல ஆக முடியாது. இருவரும் எதிரெதிர் துருவங்களாக இருந்தவங்க அவங்க எப்படி திடீர்னு சொல்லிட்டு ஒரு சுயநல கூட்டணியை ஏற்படுத்திட்டாங்க நம்ம தலைமை, நம்ம போய் ஜெல்லாயிடலாம்னு சொல்லிட்டு எப்படி போய் அவங்க ஜெல்லாவாங்க? ஜெல்லாவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகையினால இந்த கூட்டணியும் மக்கள் வந்து புறக்கணிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஒரு பக்கம் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு திமுகவை புறக்கணிக்கணும், மறுபக்கம் சந்தர்ப்பவாத கூட்டணியாக இருக்கக்கூடிய, சுயநல கூட்டணியாக இருக்கக்கூடிய, பொருந்தா கூட்டணியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியும் புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. அப்ப யாரை ஆட்சி கட்டில அமர வைக்கலாம்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் பார்க்கிறாங்க அப்படின்னா, அம்மா அவர்களால், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய, மக்கள் விரும்பக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி அரசியல் செஞ்சால் அந்த கூட்டணிக்கு வந்து வாக்களிக்கலாம், அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தவெக, அமமுக, பாமக, தேமுதிகன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கூட்டணி கட்டமையும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். அது தீய சக்தி திமுகவிற்கும் விடை கொடுக்கும். எப்படி இந்த கூட்டணி வந்து சாத்தியப்படும் சொல்லிட்டு கேட்கிறோம் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகத்தின் காரணமாக நீதி கேட்டு தொண்டருடைய உரிமையை மீட்க வேண்டும் என்று களத்தில் களமாடி கொண்டிருக்கிறார். மக்களால் விரும்பக்கூடிய ஒரு தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். மறுபக்கம் அமமுக எடப்பாடி பழனிசாமி என்கின்ற சுயநலவாதியும் தமிழகத்தில் ஆட்சி கட்டில் அமர்ந்துவிடக்கூடாது, தீய சக்தி திமுக எக்காரணம் கொண்டும் மீண்டும் ஆட்சி அமைத்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க. அதை தாண்டி பாமக பாமகவுடைய நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பொழுது அவருடைய தலைமை வேணாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. பாஜகவும் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் தான் அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ அவங்க வந்து ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்க. அப்போ அதற்கு மூன்றாவது ஒரு அணி கட்டமைக்கப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த அணி ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த அணியை வந்து அவங்க வந்து எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு அணி கட்டமைக்கும் பட்சத்தில் அவங்களும் பாமகவும் இந்த அணியில வந்து இணைவதற்கான வாய்ப்பு அதிகம். தேமுதிக தேமுதிகவை பொறுத்தவரை தீய சக்தி திமுக வீழ்த்தப்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களால் துரோகம் இழைக்கப்பட்டவர்கள். ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை உறுப்பினர் அந்த சீட்டு தரணும்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு தரணும்னு சொல்லிட்டு ஏமாத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு அவர்கள் கூட்டணி வைக்க தயாராக இல்லை. ஆகையினால அவர்களும் மாற்றத்தை நோக்கி ஒரு அணியை கட்டமைக்க வேண்டும், அந்த அணியில நம்ம அங்கம் வகிக்க வேண்டும் என்று அவர்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க. புதிதாக கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்திற்கு வர இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சியை ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாஜக அதிமுக கூட்டணி தற்போது தமிழகத்தில் அமைந்திருக்கிறது, அது என்டிஏ கூட்டணியாக இருக்கிறது. ஆகையினால அந்த கூட்டணிக்கு விஜய் அவர்கள் போவதற்கான வாய்ப்பு கம்மி. அதே போல அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவுடனும் விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அவர் அந்த மூன்றாவது அணியை எதிர்நோக்கி தான் விஜய் அவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அமமுக, தவெக, பாமக, தேமுதிக இன்னும் வரக்கூடிய சிறிய சிறிய கட்சிகள் வரலாம். அப்படி அவர்கள் எல்லாம் வரும்பொழுது அவர்களை உள்ளடக்கிய இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவுல தமிழக மக்களிடத்துல வரவேற்பு பெறும். இந்த கூட்டணி தீய சக்தி திமுகவுக்கு விடை கொடுக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை போன்ற நம்பிக்கை துரோகிகளுக்கு பாடம் புகட்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.